சிறப்பு முகாம் என்கிற பெயரில் ஒரு வதைக்கூடம் என்று சொல்லக்கூடிய எந்த வசதியும் இல்லாத இடத்தில் Santhan, முருகன், ஜெயக்குமார், ராபர்ட் பயாஸ் ஆகிய நால்வரும் அடைக்கப்பட்டனர். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலே கிடந்து கடுமையான மன உளைச்சலுக்கும் உடல் பாதிப்புகளுக்கும் ஆளான நிலையில் Santhan அவர்கள் தம் தாயகத்திற்கு உயிரோடு திரும்ப வேண்டும் என்று திரும்ப திரும்ப மன்றாடினார். உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையிலும் கூட அவர் அனுப்பப்படவில்லை என்பது வேதனைக்குரியது. கடந்த சில நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் இன்று காலை 7:50 அளவில் காலமாகியிருக்கிறார். அவருடைய உடலை இப்போது ஈழத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு உறவினர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சிறப்பு முகாமிலே அடைக்கப்பட்டிருக்கிற மற்ற மூவரையும் அவரவர் விரும்புகிற பகுதிகளில் தங்குவதற்கு இந்திய ஒன்றிய அரசு அனுமதிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.